ஓம் நமச்சிவாய. வெற்றிய குறிக்கோளாகவும் உழைப்ப உயர்வாகவும் நினைக்கிற மேசராசி அன்பர்களே, நீங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவருக்கு மட்டும்தான் மதிப்பு கொடுப்பீங்க. சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடிய குணாதிசயம் கொண்டவர் நீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்க ராசிக்கு ஆறுல குருவும் எட்டுல சனியும் அஞ்சு பதினொன்னுல ராகு கேதுவும் இருக்கிறதுனால இந்த வருடத்தோட முற்பகுதியில சுமாரான நிலையும் பிற்பகுதி சிறப்பாகவும் இருக்குங்க. இந்த வருஷம் நடக்கிற குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. அதனால திருமணம் கைகூடும், புத்திர பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வீடு வாசல் அமையற யோகம் கூட இருக்குங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. மேசராசியில பிறந்த பெண்களே, உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு முற்பகுதியில உடல்நிலை தொந்தரவுகள் இருந்தாலும் பிற்பகுதியில நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு அவங்க விருப்பப்படி மாறுதல் கிடைக்கும். அரசாங்க ஆதரவு கூட கிடைக்கும். உங்க மேலதிகாரிகளை அனுசரிச்சு போறதால பல நன்மைகள் கிடைக்கும். மாணவர்களே, நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி அடைவீங்க. சிலருக்கு வெளிநாட்டுல போய் படிக்கிற வாய்ப்பு கூட கிடைக்கும். வியாபாரிகளே, புதிய தொழில துணிஞ்சு தொடங்கலாம். அதுல நல்ல வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களே, உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வர்ற ஆகஸ்டுக்கு மேல பணத்தோட புகழும் பாராட்டும் கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. பயன்படுத்திக்கங்க. பெண்களே, உங்களுக்கு குடும்பத்துல தனி கௌரவம் கிடைக்கும். உங்க பிள்ளைகளால பெருமை சேரும். பதவி உங்களை தேடி வரும். அதனால சிறப்பான பலன்களை நீங்க அடைய முடியும். விவசாயிகளே, விவசாயத்துல மகசூல் அதிகரிக்கும். அதனால நிறைய லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளே, இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாம் சாதகமா இருக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவான குரு ஓரையில தீபமேத்தி மஞ்சள் மலர்களால அர்ச்சனை செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கும் பைரவருக்கும் விளக்கேத்தி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. காகத்துக்கு அன்னம் வைங்க. மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடு அற்புத பலனை தரும். இதுவரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள். அவங்க அவங்க ஜாதக ரீதியா பலன்கள் மாறுபடும். உங்களோட சரியான பலனை தெரிஞ்சுக்கணும்னா ஜோதிடரை அணுகுங்க.